கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அதுக்கு நான் என்னென்ன மாதிரியான நாட்கள்ல போகணும்?
உட்கார்ந்த இடத்துல வந்து வழிபாடு வச்சுக்கிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம், மந்திரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம வந்து பாத யாத்திரை போன மாதிரி வலம் வரக்கூடியது. பாத யாத்திரை அப்படிங்கிறது நேராக ஒரு கோயிலுக்கு தெய்வ சன்னதிக்கு போகக்கூடியது.
ஆமா.
வலம் அப்படிங்கிறது வந்து தெய்வ சன்னதியை வந்து சுற்றி வரக்கூடியது. அதுவும் மலை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வ சன்னதிகளை அந்த மலையோடு சுற்றி வரும் பொழுது.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள், பரிகாரங்கள், ராசி பலன் அது மாதிரி நிறைய புதிய புதிய தகவல்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு புதிய தகவலை தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில் யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Rajayogam Dr.K.Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு தடவையும் பேசுகிறப்ப புதிய புதிய தகவல்கள் வந்து மற்றவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ நான் நிறைய தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு வந்து ரொம்பவே அதிகமாயிடுச்சு. ஸோ இப்போ நான் கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அதுக்கு நான் என்னென்ன மாதிரியான நாட்களில் போகணும், என்னென்ன மாதிரியான விரதங்களை கடைபிடிச்சிட்டு கிரிவலம் போகணும் சார்?
ஒரு மனுஷனுடைய கசந்த கால வாழ்க்கை மாறி உசந்த ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னா அதற்கு உகந்த நேரத்தில் உகந்த நாளில் கிரிவலம் அப்படிங்கிறது சிறப்பான விஷயமா சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ம்
உட்கார்ந்த இடத்துல வந்து வழிபாடு வச்சுக்கிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம், மந்திரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம வந்து பாத யாத்திரை போன மாதிரி வலம் வரக்கூடியது.
ம் ம்
பாத யாத்திரை அப்படிங்கிறது நேராக ஒரு கோயிலுக்கு தெய்வ சன்னதிக்கு போகக்கூடியது.
ஆமா.
வலம் அப்படிங்கிறது வந்து தெய்வ சன்னதியை வந்து சுற்றி வரக்கூடியது.
ம்
அதுவும் மலை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வ சன்னதிகளை அந்த மலையோடு சுற்றி வரும் பொழுது மிகப்பெரிய, அதாவது மகத்துவமான நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மாதிரியான கிரிவல சம்பந்தப்பட்ட அந்த அமைப்பில் வந்து மருத்துவ குணம் மிகப்பெரிய மகத்துவமாக இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது.
ம்
அதாவது சுத்தமான காற்று அப்படிங்கிறது இந்த காலத்தில் நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது யதார்த்தம்.
ஆமா.
சாதாரண காற்று கூட காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அடுத்து வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரியான காற்று சுத்தமான காற்றாக இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கேள்விக்குறியத்தான் இருந்துட்டு இருக்குது.
ம்
அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்தில் இந்த கிரிவலம் போகக்கூடிய மலை பகுதியில் எவ்வளவு தான் அசுத்தங்கள் இருந்தாலும் அதை மீறி அசுத்தங்கள் எல்லாம் அகற்றப்பட்டு சுத்தமான காற்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்துட்டு இருக்குது. இப்போ வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அசுத்தமான காற்று இருந்தால் கூட நாம் சுவாசிக்கும் பொழுது நம்முடைய மூக்கு துவாரத்தில் வந்து அசுத்தங்கள் எல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணி வடிகட்டப்பட்டு சுத்தமான காற்று மட்டும் உள்ளே போகக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை நம்ம இறைவன் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறது மதிப்பிட முடியாத ஒரு மிகப்பெரிய மார்க்கமாக வந்துட்டு இருக்குது.
ம் ம் ம்
அந்த மாதிரியான காற்று மட்டுமல்ல, உங்களுடைய உடலுக்கு தேவையான உடலியல் ரீதியான இரத்த நாளங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரே மாதிரியான வகையில் இரத்த நாளங்கள் செயல்படக்கூடிய பக்குவத்தை வந்து இயல்பாக பண்ணக்கூடிய அமைப்பு இந்த கிரிவலத்தில் இருந்துகிட்டு இருக்குது மருத்துவ ரீதியாக.
ம்.
அது மட்டும் இல்லாமல் மனசளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மழை போன்ற துன்பங்கள் பனி போல் நீங்கும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மழை போன்ற துன்பங்கள் பனி போல நீங்குவதற்கு அல்லது மழை போன்ற துன்பங்களை கூட நீங்கள் பனி போல வந்து அதை வந்து உதறி தள்ளுவதற்கு இந்த மலை சார்ந்த தெய்வ சன்னதிகளை வந்து கிரிவலம் வருவது நல்லது.
ஆமா. ம்.
இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த கிரிவலத்தை வந்து மற்றவங்க நியாயத்தை பேசிக்கிட்டு, அதாவது மருத்துவரை பார்த்தோம், ஒரு 2 கிலோமீட்டர் நடக்க சொன்னார், 5 கிலோமீட்டர் நடக்க சொன்னார் அப்படிங்கிறதுக்காக நான் வாக்கிங் போகிறதுக்கு பதிலாக மாதம் ஒரு முறை கிரிவலம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த மாதிரி இல்லாமல், அப்படி கிரிவலம் போகும் பொழுது அக்கம் பக்கத்து வீட்டை பற்றி பேசுகிறது, அடுத்த வீட்டு பெண்களை பற்றி பேசுகிறது, அடுத்த வீட்டு பசங்களை பற்றி பேசுகிறது, அடுத்த வீட்டு குடும்ப ரகசியத்தை பேசுகிறது, இந்த மாதிரி இல்லாமல் சிவ நாமத்தை உச்சரித்து போகிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று.
ம். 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 ம்.
அந்த மாதிரியான கிரிவலத்தை வந்து எந்த நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே பொத்தாம் பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கிறோம்.
ம்.
பௌர்ணமி அப்படிங்கிறது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் லைட்டு வெளிச்சம், அதாவது ஒளி வீசக்கூடிய அமைப்பு நிறைய பேர்த்துக்கு இல்லை, கரண்ட்டு சம்மந்தப்பட்ட மின்சார வசதி இல்லை.
ம்.
அப்போ உங்களுக்கு டார்ச் லைட்டோ இல்லை கரண்ட் லைட்டோ இல்லாமல் நம்ம சாதாரணமாக நடந்து போகிறதுக்கு வெளிச்சம் அப்படிங்கிறது பௌர்ணமி நாளில் இருந்தது அப்படிங்கிறது உண்மை.
கண்டிப்பா.
அதை வச்சு பௌர்ணமி நாளில் வந்து நம்ம மலையை சுற்றி வந்தோம், கிரிவலம் வந்தோம்.
ம்.
ஆனால் கிரிவலத்துக்கு வந்து உகந்த நாள் அது மட்டுமல்ல, பௌர்ணமி ஆகாதுன்னு சொல்ல வரல, பௌர்ணமியும் நல்லது தான்.
ம். ம்.
ஆனால் அதை விட இந்த பிரதோஷ நாள் வருது இல்லையா, பிரதோஷ நாள் வரக்கூடிய, அதாவது மாசத்துல 2 நாள் பிரதோஷம் வருது இல்லையா, அந்த பிரதோஷ நாளும் கிரிவலத்துக்கு உகந்தது.
ம். ம்.
அதே மாதிரி அஷ்டமி நவமி சம்மந்தப்பட்டதும் அதாவது கிரிவலத்துக்கு உகந்த நாளாக இருந்துட்டு இருக்குது.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இந்த மாதிரியான திதிகளை தேர்ந்தெடுத்து கிரிவலம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, சில பேர்த்துக்கு கஷ்டம் வந்துன்னு வைங்களே, அதாவது சொல்ல முடியாத சோதனை வந்துன்னு வைங்களே, யாருக்கிட்ட சொல்ல முடியாமல் ஒரு இருந்ததுன்னா நேராக கோயிலுக்கு போவாங்க, ஒரு குடம் தண்ணியை பிடிச்சி தலையில் ஊற்றிட்டு அந்த தெய்வத்தை 3 முறை சுற்றி வந்து விழுந்து கும்பிட்டு வந்துடுவாங்க.
ம். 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 ஆமா. ம். ஆம்.
இந்த மாதிரியான வேண்டுதல் வைக்கும் பொழுது பௌர்ணமியோ அமாவாசையோ அஷ்டமியோ நல்ல நேரமோ பார்க்கறதில்லை அப்படிங்கிறத உண்மை.
ம்.
அந்த மாதிரி கிரிவலம் அப்படிங்கிறது எந்த நேரமாக இருந்தாலும் தாராளமாக இரவு நேரங்களில் மாலை 6 மணிக்கு மேலே சூரியன் மறையக்கூடிய, சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய அந்த அந்திம நேரத்தில் வந்து, அந்தி சாயும் நேரத்தில் வந்து இந்த மாதிரியான வழிபாடு, அதாவது கிரிவலம் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பானதாக அமையுது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா புதுசா ஒருத்தவங்க கிரிவலம் போறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான மனநிலையில போகணும், என்ன மாதிரியான மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி தெளிவா என்ன மாதிரி ஆளுகளுக்கு புரியுற மாதிரி சொன்னதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான்.
அது மட்டும் இல்லாம நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் இந்த மாதிரி நிறைய புது புது நிகழ்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்து, இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை, கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.